Hi guys, welcome to Muppadai Training Academy. So ஒரு காவல்துறையில் சேர்வது தான் உங்களுடைய பல பேருடைய கனவாக இருக்குது இன்றைய நாளில். அதுவுமே முப்படை ட்ரைனிங் அகாடமின்ற இந்த சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே ஒரு யூனிஃபார்ம் எடுத்து நம்ம மாட்டிட மாட்டோமா, நம்மளுடைய பெற்றவர்களுக்கும் சரி இந்த மக்களுக்கும் சரி ஒரு நல்ல சேவையை ஒரு காவல்துறை அதிகாரியாக செய்ய மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய விதமான கவலைகளும் மற்றும் அந்த உணர்வுகளுமே இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை நிறைவேற்றுற மாதிரி நேற்று பாரத் சர்க்கார், அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மூலமா ஒரு notification regarding to our SSC GD எக்ஸாமினேஷனுக்கு release பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல வேகன்சியோட வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு தேர்வு வந்து பாத்தீங்கன்னா எளிமையான தேர்வு. ஃபர்ஸ்ட் அதை மனசுல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு காலத்துல ஆங்கிலத்துல மட்டுமே கேட்டுக்கொள்ளப்பட்டோ இந்தியில மட்டுமே கேட்டுக்கொள்ளப்பட்ட தேர்வு முதல் முறையா எதுல வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா முதல் முறையில இது ரெண்டாவது முறை. ஸோ தமிழ்லயும் வந்திருக்கு. ஓகேவா தேர்வுகள். ஸோ தமிழ்லயும் நீங்க எழுதலாம். அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த காவலர் கனவை அடைய விரும்பும் மாணவர்களுக்கான ஒரு எளிமையான தேர்வா இதை நீங்க தமிழ்லயும் அட்டன் பண்ணலாம். ஸோ அந்த SSC GD எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் பத்தின ஒரு டீடைல் எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோ. சாரி, இது நைட்டே ரிலீஸ் ஆயிடுச்சு, பட் நான் காலையில தான் வந்து போடுற மாதிரி இருந்துச்சு வீடியோ. ஓகேவா? ஸோ இது எப்ப அப்ளிகேஷன்ஸ் ரிலீஸ் ஆக போகுதுன்னா நேற்று ஆசிரியர் தினம். ஓகேவா? எல்லாருக்குமே தெரியும் நேற்று ஆசிரியர் தினம். அந்த தினத்துல தான் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நேற்றுல இருந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, online application. So next month, அதாவது அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரையும் நீங்க அப்ளை பண்ணலாம். அப்போ உங்களுக்கு சாலிடா 1 மந்த் இருக்கு. பட் நல்லபடியா கேர்ஃபுல்லா அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் நீங்க சின்ன சின்ன தவறுகள் கூட செஞ்சிருவீங்க. உங்களுக்கு ஃபீஸ் பே பண்றதுக்கு 14ஆம் தேதி வச்சிருக்காங்க ஆன்லைன்ல பே பண்ணோம்னா. ஓகேவா? அதே மாதிரி 15ஆம் தேதி வரையும் பே பண்ணிடலாம். சாரி, அப்ளிகேஷன் முடிக்கிறதுக்கு 14ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. 15ஆம் தேதி வரையும் என்ன பண்ணலாம், நீங்க ஆன்லைன்ல ஃபீஸ் பே பண்ணி முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் நீங்க கரெக்ஷன், that means ஏதாச்சும் சின்ன தப்பு பண்ணிட்டீங்க அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது அப்படின்னா கரெக்ஷன் விண்டோவும் உங்களுக்கு 2 நாள் ஓப்பன் பண்ணி வைக்க போறாங்க. அதாவது 5, 6, 7, that means November month open பண்ணி வைக்க போறாங்க. அந்த டேட்ல நீங்க கரெக்ஷன் விண்டோல எல்லாமே கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ லாஸ்டா எக்ஸாம் எப்போ ஷெட்யூல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரி மந்த் தாங்க. So Jan to Feb of 2025, அடுத்த வருஷம் ஜனவரி அல்லது பிப்ரவரியில வந்து இந்த தேர்வுகள் நடக்கவிருப்பதா சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் போன வருஷம்லாம் முன்ன வந்து ஒரு முறை நடந்தது இல்லை, ஜனவரியில் ஆரம்பிச்சு பிப்ரவரி வரையும். ஏன்னா கொஞ்ச நாள் நடக்கும்ல, கண்டிப்பாக இந்த தேர்வுன்றது ஒரே நாளில் நடந்து முடியக்கூடிய ஒரு தேர்வே கிடையாது, நிறைய ஸ்லாட்ஸ் நடக்கும். அப்போ ஜனவரியிலேருந்து பிப்ரவரி மாதம் வரையும் இந்த தேர்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். 10வது தாங்க. பிசி படிக்க ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், எஸ்ஐயே ஆகணும்னு ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட 10th தான் குவாலிஃபிகேஷன். ஸோ நம்மளுடைய கனவு அதை நோக்கி ஓடினா கூட நடுவில் இது ஒரு நெட் ப்ராக்டிஸ் மாதிரியாவது என்ன பண்ணிடலாம், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நல்ல எக்ஸாம்ஸ் கிடைச்சா ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. ஓகேவா? மத்திய தேர்வில். ஓகேவா? ஸோ ஓகே, என்னென்ன லாங்குவேஜஸ்ல எழுதலான்றதை அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம தாய்மொழியாம் தமிழ் மொழியை 11வது இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழ்ல எழுதலாம். ஓகேவா? ஸோ தமிழ்ல தாராளமா எழுதலாம் இந்த தேர்வை. ஸோ அதுக்கு அடுத்தது ஆஸ் பர் ப்ரொசீஜர் பிசிக்கல் நடக்கும், மெடிக்கல் நடக்கும், அதுதான். ஸோ இந்த எக்ஸாமுக்கு எத்தனை வேகன்சிஸ் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெட்டு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 39,481 வேகன்சி வந்திருக்கு. அதாவது நியரர் டு 40,000. ஓகேவா? 40,000க்கு நிகரான ஒரு காலி பணியிடங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. மேக்ஸிமம் மேபி எஸ்எஸ்சியை பொறுத்த வரையும் அப்புறமா இன்க்ரீஸ் கூட பண்ணலாம், வாய்ப்பு இருக்கு, அது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ அவங்க நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறதே 39,481 அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா அப்போ நல்லா வரும். ஸோ பெண்களுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 3869 வேகன்சியும், ஆண்களுக்கு 35,612 வேகன்சியும் இருக்கு. அப்போ இது ஒரு பாய்ஸ்க்கும் சரி கேர்ள்ஸ்க்குமே சரி ஒரு நல்ல எதிர்காலத்தை வடிவமைச்சு தரக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். ஸோ பயன்படுத்திக்கலாம், நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வேலை உனக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது டேட்டு கேட்பீங்கல்ல எல்லாரும். டேட் 18 வயது பூர்த்தியானவர் 23 வயசு வரை இருக்கிறவர் இந்த தேர்வுக்கு தாராளமா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எப்போதைக்கு பிறந்திருக்கணும்ன்றத சொல்லிட்டாங்க பாருங்க. 2/1/2022க்கு மேல பிறந்திருக்கணும், 1/1/2007க்கு உள்ள பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உன் டேட் ஆஃப் பர்த் வந்து 2007க்குள்ளேயும் 2002க்கு மேலையும் இருந்தா நீ தாராளமா விண்ணப்பிக்கலாம். ஐயோ நான் 2000ல தான் சார் பிறந்திருக்கேன், நான் விண்ணப்பிக்க முடியாதான்னு ஒரு சில பேர் கேள்வி கேட்பீங்க. இது வந்து யாருக்குன்னு பாத்தீங்கன்னா you are அன்ரிசர்வ்னு சொல்றோம்ல அவங்களுக்கு, ஜெனரல் கம்யூனிட்டிக்கு, ஜெனரல் கேட்டகரி ஓசின்னு சொல்லுவாங்க தமிழ்ல எல்லாம், தமிழ்நாட்டுல எல்லாம், அது உங்களுக்கு தெரியும். ஸோ ஜெனரல் கேட்டகரி பீப்புள் தான் வந்து 2/1/2002க்கு மேலேயும் 1/1/2007க்குள்ளேயும் பிறந்திருக்கணும். நீங்க ஒரு எஸ்சி எஸ்டி கேட்டகரியை பிலாங் டு கம்யூனிட்டியா இருந்தீங்கன்னா நீங்க தாராளமா, நான் எழுதுற டேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே முடிவு டேட் வந்து 1/1/2007 இதுக்குள்ளதான் பிறந்திருக்கணும் கண்டிப்பா. ஆனா ஸ்டார்டிங் டேட் மாறும். ஜெனரலா இருந்தா நீ 2002 வருஷத்துக்கு மேல பிறந்திருக்கணும். அதுவே நீ எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவரா இருந்தா 2/1/1997க்கு மேல பிறந்திருக்கணுமா, 2/1/1997க்கு மேல பிறந்திருக்கணும். இதுவே நீ ஒரு ஓபிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களாக இருந்தா 2/1/1999க்கு மேல பிறந்திருக்கணும். புரியுதுங்களா வித்தியாசம் இந்த ரெண்டுத்துக்கும்? ஸோ இந்த டேட்ஸ்க்கு மேல பிறந்திருந்தா நீங்க கண்டிப்பா என்ன பண்ணலாம், விண்ணப்பிக்கலாம் இந்த தேர்வுக்கு. ஸோ அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க, தாராளமா விண்ணப்பிக்கலாம். அதாவது 23 வயசுன்றது அவங்களுக்கு 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி பீப்புளுக்கு. அவங்க 28 வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசி பீப்புளுக்கு 3 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அப்போ 26 வயசு வரையும் அவங்க என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது சில கேட்டகரி எக்ஸ் சர்வீஸ் மேன் அவங்களுக்குலாம் எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கு, அதை நீங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க என்ன கேட்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாம் வந்து எதில் நடக்கும்னு கேட்பீங்க. எக்ஸாம் பியூர்லி OMR based கிடையாது, ஆன்லைன் எக்ஸாம் தான். ஸோ ஆன்லைன் எக்ஸாம்ஸ்ல என்னென்ன பேட்டர்ன்றதை தெளிவாக கொடுத்துட்டு இருப்பாங்க பாருங்க. NCC C certificate, NCC B certificate, NCC A certificate, இதுல ஏதாச்சும் ஒரு சர்டிஃபிகேட் நீங்க வந்து ஹோல்ட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து 5% off, 2% off or 3% off maximum marks எவ்வளோ இருக்கும் அதுல வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. That means 80 marks வந்து 80 கொஸ்டின்ஸ் எழுதுறீங்க, 160 மார்க்ஸ் மேக்ஸிமம் மார்க்ஸ்னா அந்த 160 மார்க்ஸ்க்கு எவ்வளோ 2%, 3%, 5%ன்றத வேல்யூ பண்ணி உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா மார்க் அலோகேட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அப்ளை எப்படி பண்றதுன்னா ஒண்ணுமே இல்லை, எஸ்எஸ்சி வெப்சைட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா என்ன பண்ணலாம், தாராளமா அப்ளை பண்ணலாம். எஸ்எஸ்சி வெப்சைட்குள்ள போயிடுங்க, தாராளமா அதுக்கான பேஜ் ஓப்பன் ஆயிட்டு இருக்கும், அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வெறும் 100 ரூபா. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து வெறும் 100 ரூபாமா. ஸோ கேர்ள்ஸுக்கு வந்து ஃப்ரீ, அது வந்து முக்கியம். ஸோ வந்து அவங்களுக்குலாம் ஃப்ரீ. அடுத்தது யார் யாரெல்லாம் வந்து எஸ்சி மற்றும் எஸ்டி கேண்டிடேட்டை சேர்ந்திருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஃப்ரீ, இலவசம் தான். உமன்ஸுக்கு யாருனா இருக்கட்டும், எந்த கம்யூனிட்டினா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஃப்ரீ. பாய்ஸ்ல வந்து எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கு ஃப்ரீ. எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்காங்கல்ல, அவங்களுக்குமே ரிசர்வேஷன் அடிப்படையில் இதுக்கெல்லாம் ஃபீஸ் வந்து ஃப்ரீ, எக்ஸப்டட் ஃபீஸ். ஓகேவா? அப்போ you are general கேட்டகரியில் இருக்கவங்களும் ஓபிசி கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் வந்து எவ்வளோ பே பண்ணணும்? 100 ருபீஸ் மட்டும் தான் பே பண்ணணும். ஓகேவா? ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம், ஃபீஸ் பத்தி சொல்லிட்டீங்க. அடுத்தது கரெக்ஷன் விண்டோலாம் சொல்லிட்டேன். இது பார்த்துக்கோங்க, சென்டர்ஸ் நம்ம சதர்ன் ரீஜியன்ல வருவோம், நமக்கு ஏற்ற மாதிரி சென்டர்ஸ் தாராளமா கொடுத்துக்கலாம். So Tamil Nadu, Telangana, Andhra and then Puducherry, இது எல்லாமே சதர்ன் ரீஜன் ஜோன்ல கவர் ஆகக்கூடியது. நமக்கு எங்கெங்கெல்லாம் சென்டர் இருக்குன்னா புதுச்சேரி யார் யாருக்கெல்லாம் நியர்பை இருக்கோ அவங்களாம் அதை கொடுத்துக்கலாம். சென்னை இருக்கு, கோயம்புத்தூர் இருக்கு, மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் அப்படின்ட்டு நமக்கு நிறைய சென்டர்ஸ் இருக்கு. ஸோ யார் யார் எங்கெங்க அவங்கவுங்களுக்கு நியர்பைல கவர் ஆகுதோ அந்த சென்டர்ஸ் கொடுத்துக்கோங்க. அங்கதான் நீங்க வந்து எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும், ஆன்லைன் ஸ்கிரீனிங் டெஸ்ட். ஓகேவா? ஸோ அடுத்தது எக்ஸாம் வந்து ஆன்லைன்ல தான் நடக்கும்னு சொன்னா ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் எத்தனை மார்க் இருக்கும்னு சொன்னா ரெண்டு ரெண்டு மார்க். அப்ப டோட்டலா உங்களுக்கு 80 கொஸ்டின்ஸ் இருக்க போகுது இந்த எக்ஸாம்ல. ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ரெண்டு ரெண்டு மார்க் இருக்க போகுது. அப்போ ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்டே இதுதான் பாருங்க, பார்த்தே இல்ல, ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் இதுதான். ஸோ மேக்ஸிமம் 20ல நம்ம 18 கொஸ்டின்ஸ் தாராளமா அடிக்கலாம், 18 தாராளமா அடிக்கலாம் நான் சொல்றேன். ஸோ அந்த ரீசனிங்க்கு மேக்ஸிமம் மார்க் 40. அப்போ இதுலேயே மேக்ஸிமம் நம்மளுடைய கட் ஆஃப்க்கு பாதி எடுத்து விட்டுடலாம். அடுத்தது general knowledge and general awareness வந்து 20 கேள்விகள். இதுல அட்லீஸ்ட் நீ நல்லா படிச்சா ஒரு 10ல இருந்து 12 கேள்விகளை வந்து என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா டச் பண்ணலாம். ஒரு 10ல இருந்து 12 கேள்விகள். ஸோ இதுக்குமே 40 மார்க் உங்களுக்கு மேக்ஸிமம் மார்க் சொல்றேன். அடுத்தது எலிமெண்டரி மேத்தமெட்டிக்ஸ் 20 கேள்விகள் இருக்கும். இதுலயும் நீ ஒரு 10 கேள்வி அல்லது 8 கேள்வியாவது டச் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ லாஸ்ட் அந்த English or Hindi. So compulsory நம்ம இங்கிலீஷ் தான் அட்டன் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தமிழில் வரும், ஆனால் இது தமிழில் வரப்போகிறது இல்லை, ஏன்னா நம்ம ஹிந்தி எழுத போகிறது இல்லை. ஸோ இங்கிலீஷ் மட்டும் தான். ஸோ இங்கிலீஷில் நீங்கள் வந்து 20 கொஸ்டின், இதில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 8 to 10 இதுலையும் தாராளமாக அட்டன் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ அக்யூரசி நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. ஆனால் 1 hour தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கான டைமே. ஸோ இதில் நீங்கள் அக்யூரசி மெயின்டைன் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு உள்ள போகிறதுக்கான கட் ஆஃப் அக்யூரேட்டாக போட்டிங்கன்னா உள்ள போகிறதுக்கான வாய்ப்பு, அதாவது நெக்ஸ்ட் ரவுண்டான ஃபிசிக்கல் போகிறதுக்கான வாய்ப்புகள் தாராளமாக இருக்கு. ஸோ ஒரு பயன்படுத்திக்கோங்க இதை. ஓகேவா? ஸோ நெகட்டிவ் மார்க் இருக்கு, கேட்பீங்கல்ல, ஐயோ நெகட்டிவ் மார்க்கா சார்னா, வாழ்க்கையில நெகட்டிவ் ஃபேஸ் பண்ணாதான் யாருங்க, நெகட்டிவ்ஸை ஃபேஸ் பண்ணாதாங்க பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்போ நெகட்டிவ் மார்க் இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால ஒன்றும் தப்பு இல்லை. 0.25 மார்க் நெகட்டிவ் மார்க், 2 மார்க் கொடுத்துட்டு தான் உங்ககிட்ட இருந்து நான் கால் மார்க் பிடிக்கிறேன். ஓகேவா? அதனால தாராளமா அட்டன் பண்ணுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நெகட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்குன்னே பயப்படாதீங்க. அடுத்தது இதெல்லாம் முடிஞ்சிட்டு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை பத்தின தனியாக ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம், என்னென்ன சிலபஸ், ஏன் இது அப்படி இப்படின்ட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் பிசிக்கல் பத்தி சொல்லியிருக்காங்க. பிசிக்கல் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் வந்து 24 நிமிஷத்துல ஓடணும் பாய்ஸ்க்கு.
1.6 கிலோமீட்டர் 7 மினிட்ஸ்ல ஓடணும். கேர்ள்ஸுக்கு வந்து 1.6 கிலோமீட்டர்ஸ் 8.5 மினிட்ஸும் இல்லை 800 மீட்டர்ஸை ஃபார் 5 மினிட்ஸும். ஸோ இது ரெண்டு டிஃப்ரெண்ட் கைண்ட்ல சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. லடாக்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கீழே இருக்கக்கூடிய கண்டிஷன். மற்ற எந்த ஸ்டேட்ஸ் அண்ட் யூடிஸை பிலாங்ஸ் பண்ணி இருந்தீங்களோ அவங்களுக்கு இதுதான் பிசிக்கல். அப்போ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க நமக்கு என்ன இருக்கும்? 5 கிலோமீட்டர் எத்தனை நிமிஷத்துல ஓடணும்? 24 நிமிஷத்துல ஓடியே ஆகணும். ஓகேவா? ஸோ அடுத்தது ஹைட் கொடுத்துருக்காங்க. மேலா இருந்தால் 170 சென்டிமீட்டர் இருக்கணும், ஃபீமேலா இருந்தால் 157 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ இது வந்து ரிலாக்ஸேஷன், அந்த சென்டிமீட்டர்ஸ்லேயே ரிலாக்ஸேஷன் ஃபார் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. எந்த கம்யூனிட்டிஸ் இருந்தவங்களா இருக்கீங்களோ அது வந்து பார்த்து வச்சுக்கோங்க ஒரு முறை. ஸோ இவ்வளவு தாங்க மேக்ஸிமம். ஸோ இது வந்து நோட்டிஃபிகேஷனை பற்றின ஒரு ஓவரால் வியூ. அப்போ ஒரு நோட்டிஃபிகேஷனை 10th குவாலிஃபிகேஷனை பேஸ் பண்ணி வரக்கூடிய இந்த ஒரு எக்ஸாமை தாராளமாக அட்டன் பண்ணுங்க. அந்த யூனிஃபார்ம் உனக்கு அப்படின்னா அது கடவுளால் கூட தடுக்க முடியாது, கண்டிப்பாக அது உன்னை வந்து சேர்ந்தே தீரும். ஸோ இதுக்கு நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ SSC GDக்கான புதிய வகுப்புகள் எங்க அகாடமியில் எப்பத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய that means 16/9/2024 திங்கட்கிழமை முதல் எங்க பயிற்சி மையத்தில் வந்து SSC GDக்கான புதிய வகுப்புகள் துவங்க இருக்குது. ஸோ செப்டம்பர் 16ங்க. ஸோ இந்த டேட்டை மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 16th இருந்து எங்க பயிற்சி மையத்தில் இதற்கான ஆன்லைன் வகுப்புகளும் சரி ஆஃப்லைன் வகுப்புகளும் சரி தொடங்க இருக்குது. ஸோ நீங்க இந்த எக்ஸாமுக்கு படிக்கணும், எங்களுக்கு புக்கெல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக புக்ஸுமே எங்ககிட்ட அவைலபிளாக தான் இருக்கு. நீங்க தாராளமாக என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி பயனடையலாம். ஓகேவா? படிச்சு. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷன் பத்தின சிம்பிள் டீடைல். ஸோ இதுக்கான சிலபஸ் எப்படி, அந்த சிலபஸ் எப்படி டீகோட் பண்ணி படிக்கணும் அப்படின்ற வீடியோல நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.